இரத்தத்தினாலே இந்த நாளிலே நீர் என்னை சுகப்படுத்தும். யார் யாருக்கு வியாதிகள் இருக்கிறதோ இந்த நாளில் உங்களுடைய வியாதிகளை நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வைத்து விடுங்கள். அதை நீங்க நினைக்கலாம், யாருக்கும் நான் இதை சொல்ல போறதில்லை, யாருக்கும் என் வேதனை தெரியாது, நான் படுத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்கிறேன், என்னுடைய வேதனை யாருக்கும் தெரியாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் வியாதியின் பிடியில இருந்து விடுதலை ஆகும்படியாகத்தான் கர்த்தர் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். உங்களுக்காக நீங்கள் கர்த்தர் உங்களுக்காக நொறுக்கப்பட்டார். உங்களுடைய வியாதிகளை குணமாக்கும்படியாக அவர் காயப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதும் அப்பா அன்றைய வியாதியோடு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் சுகப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ரிபலி நப ரகதனப ஷதரகதனப. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கிட்னில இருக்கிற ப்ராப்ளம் ஓ ரிகபனகதனப சந்துரகதனப எல்லாம் குணமடைகிறது, குணமடைகிறது இப்பொழுதே, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கிட்னி ஸ்டோன்ஸ் ஹல்லேலூயா விடுதலையாகும்படியாக ஜெபிக்கிறேன். விடுதலை உண்டாவதாக. வியாதியின் மீது நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொருடைய சரீரத்திலும் இருக்கிற வியாதிகள் குணமடைவதாக. ஒரு பக்கம் தலையை நீங்க சாக்குறீங்க, சாக்கும் போது உங்களுக்கு ஒரு பக்கமாக சுத்துகிறது, அப்படிப்பட்ட ப்ராப்ளம் ஹல்லேலூயா ரீகனப சந்தரகதனப இப்பொழுது அது வியாதிகள் குணமடைகிறது இயேசுவின் நாமத்தினால். எல்லா தலை சுற்றுகள், தலை சுற்று நிமித்தமாய் வருகிற வாந்திகள் இயேசுவின் நாமத்தினாலே ரீகனப லகனப ஷதரகதனப ரீகப ரகன இயேசுவின் நாமத்தினாலே குணமாக்குகிற கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய தழும்புள்ள கரத்தை நான் பார்க்கிறேன். ரீகலிகரஹ தொழக ஷகதரகன ஷகதரஹ தொழகதனப இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருடைய சிரசின் மீதும் தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குணப்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால், காயங்களால், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், குணமானீர்கள். இப்பொழுதே அப்பா, இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து போகும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. வியாதியின் பிடியில் இருக்கிறவர்களை நீர் சுகப்படுத்தினீர், நீர் சுகப்படுத்தினீர். அதே சுகமளிக்கும் வல்லமை இன்றைக்கும் அப்பா ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமை அப்பா இறங்கி வருவதாக. எல்லா கால்களில் இருக்கிற ஸ்வெல்லிங்ஸ் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும், விலகி போகட்டும். ஞாபக மறதியை கொண்டு வருகிற எல்லா பிசாசுனுடைய கிரியைகள் சுட்டெரிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதய நோய்களை கர்த்தர் குணப்படுத்துகிறார். ரீகடபன ஹந்தொழகதனப இயேசுவின் நாமத்தினாலே எல்லா இருதய நோய்களும் அவைகள் மறைந்து போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீகபபபப ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை அவருடைய ரத்தத்தினாலே இப்பொழுது கழுவி சுத்திகரிக்கிறதை கர்த்தர் காண்பிக்கிறார். Every valves, oh ribala hathoragadhanaba, open in the name of Jesus. Open in the name of Jesus. Hallelujah. Hallelujah. Elohim. Hallelujah. Yeshua, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. குணப்படுத்துவீராக எல்லா வியாதிகளும், ஸ்டொமக் அல்சர்ஸ் இயேசுவின் நாமத்தினாலே, குடலில் இருக்கிற புண்கள், வயிற்றில் இருக்கிற புண்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போவதாக. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதே, எப்பொழுதே, எப்பொழுதே தேவனுடைய அக்கினி கடந்து போகும்படியாக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய அப்பம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாயில கர்த்தருடைய வார்த்தை ரிக்கபனஹத்தொழகன இறங்கி வருகிறது. ரஷகனகதனப. ஹல்லேலூயா. சுகத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் தேவனுடைய அப்பம் உங்களுடைய வாயிலே கர்த்தர் வைக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே நீர் சுகத்தை கொடுக்கிற கர்த்தர் தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம். உங்க வீட்டுல ஒரு அழகான முல்லை செடியா, அது நல்ல ஒரு ஒயிட் ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஹல்லேலூயா. ஆனால் நீங்களோ துக்கத்துடன் இருக்கிறாய், நீயோ துக்கத்துடன் இருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே தகப்பனே விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தை கடந்து போகும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லா தடைகளும், பிசாசு கொண்டு வருகிற தடைகள், பாவத்தினால் வருகிற தடைகள், அக்கிரமங்களினால் வருகிற தடைகள் எல்லாம் விலகி போகிறது இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. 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 தேவனுடைய வல்லமை கடந்து வரட்டும் ஆண்டவரே. சிலந்தி பூச்சிகளைப் போல வீட்டுக்குள்ளே உட்கார்ந்திருக்கிற எல்லா சாப கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக, விலகுவதாக. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ரெண்டு விதமான யோசனைகளை, பாகால் தெய்வமானால் பாகாலை நீங்கள் வழிபடுங்கள், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை வழிபடுங்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் எல்லா விக்கிரக கிரியைகள், விக்கிரக கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதாக. இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. சுகத்தை கொடுக்கிற கர்த்தர் இம்மானுவேல், இம்மானுவேல் என்ற பெயரை கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ரிபலபன சந்தரகதனப. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும் தகப்பனே, சுகம் உண்டாகட்டும் அப்பா. கையிட்டு செய்கிற வேலைகளிலே தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ரீபன சந்தரகதனப. ஹல்லேலூயா. அப்பா, பெண்களுக்குள்ளாக இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களும் அழிக்கப்படுவதாக இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே முழுமையான விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. பரிபூர்ண விடுதலை உண்டாகட்டும்.
ஆண்கள் பகுதியில வேலை செய்தாலும் அப்பா அன்றைய பணத்தை சேமிக்க முடியாமல் கஷ்டத்தில் வைக்கிற எல்லா சிலந்திகளின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. தேவ தூதர்கள் அதை எரித்து போடுவார்களாக என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இந்த நாள் முதல் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலத்தையும் ஞானத்தையும் நீர் பெருக பண்ணுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நீர் மகிமைப்படுவீராக. நீரே வாசலாக இருக்கிறீர் தகப்பனே. ஆடுகளுக்கு நீர் பாதுகாவலனாய் வாசலாக இருக்கிறீர். நாங்கள் பிதாவினிடத்தில் பிரவேசிக்கும்படியாய் தேவரே நீர் கிருபை தருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் ஸ்கிரீமிங் ஸ்பிரிட்ஸ், லட்டேக் என்று சொன்னால் ஸ்கிரீமிங் ஸ்பிரிட்ஸ், சபிக்கிற ஆவிகள், கத்துகிற ஆவிகள் உங்களுடைய இருதயத்தில் இருந்து கொண்டு அவைகள் எப்பொழுதும் சாபமான வார்த்தைகளையும் அலறுதலையும் உங்களுடைய வீட்டிலே கூக்குரலையும் உண்டாக்கி கொண்டிருக்கிற எல்லா விதமான அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள் இப்பொழுது வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் ஒரு கேரம் போர்டுல சுண்டி விடுவதை போல எல்லா பிசாசுடைய கிரியைகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா பிசாசுடைய நுகங்களும் முறிக்கப்படுவதாக. பிசாசினால் உண்டாயிருக்கிற கட்டுகள், பாவ கட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்ட வாலிபர்களுக்குள்ளாய் நீர் எழுப்புதலை கொடுப்பீராக. இருதயத்தின் வாஞ்சைகளை நீர் நிறைவேற்றுகிற கர்த்தர், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் இன்றைக்கும் அப்பா இந்த இடத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் சுகமாக்கி அன்றைய அவங்களுடைய இருதயத்தின் விண்ணப்பங்களை நீர் கேட்டு நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குணப்படுத்தும் உம்முடைய அன்பின் கயிற்றினாலே நீங்க கட்டுவதற்காக ஸ்தோத்திரம். குடும்பங்கள் கட்டப்படுவதாக, கர்த்தருடைய நாமத்திற்கு சாட்சிகளாக எழும்புவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் எப்போதுக்கு இருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே போய் வருவோம்.
துதி கன மகிமையுமக்கே ஓ எல்லாமுமே, ஓ எல்லாமுமே. துதி கனமகிமையுமக்கே, ஓ நீரே ராஜாவே. ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம், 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 ஓ நீரே ராஜாவே. அல்லேலூயா. துதி கனமகிமையுமக்கே, ஓ எல்லாமுமே, ஓ எல்லாமுமே. துதி கனமகிமையுமக்கே, ஓ நீரே ராஜாவே. கடந்த நாட்கள் முழுவதும் எம்மை காத்தீரே, எம்மை காத்தீரே. கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல் காத்தீரே. ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம், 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 ஓ நீரே ராஜாவே. அல்லேலூயா. கடந்த நாட்கள் முழுவதும் எம்மை காத்தீரே, எம்மை காத்தீரே. கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல் காத்தீரே. சுகமும் பலனும் ஜீவனும் எமக்கீந்திரே, எமக்கீந்திரே. சுகமும் பலனும் ஜீவனும் நீர் தயவாய் தந்தீரே. ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.